கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த 15 நாட்களில் அபரிமிதமான சந்தோஷத்தை மையப்படுத்தியாகவே உங்கள் வாழ்க்கை நகரும். உங்களை என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. உங்கள் மனசு போல உங்கள் வேலையை பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போயிருந்த சில சம்பவங்கள் எல்லாம் கைகூடி வந்துடும். கனகச்சிதமாக தொழில் நகருவதை கண்கூடாக பார்க்கும்படியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே இருந்திருக்கக்கூடிய கெட்ட பெயர் கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகிடும். யாரென்று தெரியாத நபர்கள், நண்பர்கள் கூட உங்களுக்கு சாதகமான சில சொற்களை சொல்லுவார்கள். கூடவே ராசியில சந்திரன் செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். உங்க ராசியில செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறதுனால வேகம் இருப்பதை பார்க்கலாம். விவேகத்தோடு கூடிய வேகத்தில் நீங்கள் பிரமாதமாக பரிமளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் செவ்வாய் கன்னியில் உட்கார்ந்ததுனால சில நேரங்களில் அண்ணன் தம்பி சொந்த பந்தங்களில் அந்த உறவு முறைகளில் கொஞ்சம் விரிசல் ஏற்படுவதற்கான காரணங்கள் உண்டு. இதை கொஞ்சம் நைஸாக பார்த்துக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்க உத்தியோகத்தை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, இல்லை வெளியூர்களுக்கு போகணும்னு நினைப்பீங்க, இல்லை ப்ரொமோஷன் ஆகிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் பணியிடங்களில் பணி செய்யக்கூடியவங்க கூட இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்கொள்ளலாம். மேலதிகாரிகள், கீழே வேலை செய்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களோட அனுசரணைகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியும்.